எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரந்தோறும் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சி உலக நகர்வுகள். இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இந்தியா தொடர்பாக பார்ப்போம். இந்தியா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிரந்தர அங்கத்துவம் பெறுவதற்கான முயற்சிகள் எடுப்பதாக செய்திகள் வருகின்றது. இதனுடைய பின்னணி என்ன?
நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையில் தனது ஆட்சி காலத்தில் பல நிகழ்வுகளை நடத்திவிட்டால் ஆட்சியை தொடர்ச்சியாக கொண்டு நடத்த முடியும், தனக்குரிய ஒரு பினாமிகளின் ஊடாக கூட அதனை தொடர முடியும் என்ற ஒரு நிலையில் இருக்கின்றார். ஒரு அர இதொரு அரசி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பாய்ச்சலுக்கு, அதாவது இது வந்து அனைத்துலக மட்டத்தில் எவ்வளவு தூரம் இந்தியாவுக்கு அனுகூலமானது என்பதை விட உள்ளக அரசியலில் பாரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக ஒரே இலங்கை என்று இலங்கையில் புதிதாக வந்த அரசு தலைவர் கூறுவது போல ஒரே இந்தியா என்று தமிழகத்தையும் வைப் அவுட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை தோற்றுவிக்கும் இந்தியாவுக்கு. அது என்னென்று சொன்னால், இந்தியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் நிரந்தர, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் நிர நிரந்தர உறுப்பு உறுப்புரிமை. அது தொடர்பாக இந்த நாடுகளுக்கு இடையிலான கூட்டம் ஒன்று கடந்த வாரம் ஆரம்பமாக நடந்திருந்தது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் நிரந்தர இடம் ஒன்றை பெறுவதற்கு இந்தியா அதில் கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இப்ப பாதுகாப்பு சபையின் மறுசீரமைப்புக்கு எதிராக நிற்கிற அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இப்போது உலக ஒழுங்கு மாறிவிட்டது, எனவே ஐக்கிய நாடுகள் சபையும் மறுசீரமைக்கப்பட வேண்டும், அதில் உள்ள பாதுகாப்பு சபை மறுசீரமைக்கப்பட வேண்டும், அதில் இருக்கின்ற நாடுகளின் எண்ணிக்கைகள் மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதில் இப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் இந்தியாவுக்கான பிரதிநிதி, நிரந்தர பிரதிநிதி பி கரிஸ் அவர்கள் நடைபெற்ற இந்த வாரம் நடைபெற்ற மறுசீரமைப்பு கூட்டத்தில் பேசும்போது கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், இந்த மறுசீரமைப்புக்கு எதிராக நிற்கிற நாடுகள் வந்து வரலாற்றில் தவறான பக்கத்தில் நின்றவர்களாக பதிவு செய்யப்படுவார்கள் என்ற ஒரு மிரட்டலையும் விடுத்திருக்கிறார். அதாவது இந்த ஐநாவின் பாதுகாப்பு சபை அதாவது தற்கால நிலைமைகளுடன் ஒத்துப்போக வேண்டும் என்று சொல்லியும், அதில் உலக பிரதிநிதித்துவமற்ற பிராந்தியங்களில் இருந்து உலகை பிரதிநிதித்துவமற்ற படுத்துகின்ற பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இப்ப அவர்கள் கூறுகிறார்கள் என்னென்றால், நிரந்தர ஐக்கிய நாடுகள் சபையின் தற்போதைய உறுப்புரிமை வந்து பதினைந்து தான் மொத்த உறுப்புரிமை. அதில் வந்து ஐந்து நாடுகள் வந்து வீட்டோ பவருடன் இருக்கின்றன. ஏனைய நாடுகள், ஏனைய பத்து நாடுகளும் தற்காலிகமான. இந்த ஐந்து தான் நிரந்தரம். சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், இவ்வளவும் தான் நிரந்தர. அவர்கள் தான் இந்த வீட்டோ அதிகாரங்களையும் பயன்படுத்தும். ஆனால் இந்த பிரதிநிதித்துவம் வந்து ஏனைய நா பிராந்தியங்களை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்றுதான் அவர்கள் கூறுகிறார்கள். என்று சொன்னால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரஷ்யாவும் சீனாவும் தான் ஆசியாவுக்குள்ள வருகிறது. ஏனையவற்றை பார்த்து இப்ப ஆப்பிரிக்கா கண்டத்துல வந்து எதுவுமே இல்லை. ஏனையவர்கள் ஐரோப்பாவும் ஆஹ் வட அத்லாந்திக்கு அந்தாலி அங்காளி பக்கம் இருக்க இருப்பவர்களாக தான் இருக்கிறார்கள். லத்தீன் தென் அமெரிக்க பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற எவரும் இல்லை. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எவரும் இல்லை என்ற ஒரு வாதத்தை இப்போது முன்வைத்திருக்கிறார்கள். அப்போ இப்ப இந்தியா முன்வைக்கிற வாதம் என்னென்று சொன்னால், இதில் வந்து கூடுதலாக ஆஹ் பதினைந்து தற்போதைய உறுப்புரிமை பதினைந்தை இருபத்தி ஐந்தாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியும், நிரந்தர உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கையை பதினொன்றாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியும், மிச்சம் பதினான்கு பேரும் வந்து நிரந்தர உறுப்புரிமையற்றவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லியும், அவர்களை இரண்டு வருடங்களுக்கு ஒருக்கா தெரிவு செய்யலாம் என்றும், இப்போது பாதுகாப்பு சபையின் தலைமைத்துவத்தை பெறுகின்ற வைத்திருக்கின்ற பிரான்ஸ் வந்து இதை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லியும், அதாவது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இரண்டு நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும், பிரேசில், ஜெர்மன், இந்தியா, ஜப்பான் இந்த நாடுகளுக்கும் நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது என்றும் இந்தியா தெரிவித்திருக்கிறது. அப்ப இதில் என்ன என்று சொன்னால், இப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். தனது பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவதற்கு முன்னர் தான் ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து இரண்டு இரண்டு நிரந்தர உறுப்புரிமையை ஆப்பிரிக்காவில் இருந்து நியமிப்பேன் என்று கூறியிருக்கிறார். அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. ஆனால் இப்போ இந்தியா சொல்கிறது என்னென்று சொன்னால், ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு இரண்டு இடமும், ஆசிய பசிபிக் பிராந்திய நாடுகளுக்கு தலா ஒரு இடமும், லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு ஒரு இடமும் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கு.
இப்ப இந்தியா இதற்கான முயற்சிகளை தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இலங்கைக்கு வந்த போது கூட இல இந்திய பிரதமர் தான் நண்பருடன் பயணிக்கிறேன் என்று எக்ஸ் தளத்தில் போட்டதும் வந்து இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியா மேற்கொள்கின்ற நகர்வுகளுக்கு பல நாடுகளின் ஆதரவுகள் தேவை. அதில் சிறிய நாடுகள் பெரிய நாடுகள் என்று இல்லை. இப்போ இலங்கையின் ஆதரவும் அதற்கு தேவை. அப்ப இலங்கையை ஏதோ ஒரு வகையில் தனக்கு அதற்கு ஆதரவாக வைத்திருப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றது. இப்போது பிரான்சின் ஊடாகத்தான் இதனை இந்த முயற்சியை மேற்கொள்கிறார்கள். பிரான்சும் இதற்கு ஆதரவை கொடுத்திருக்கிறது. பிரான்ஸ் கூறியிருக்கிறது பிரேசில், ஜெர்மனி, இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகளை இணைப்பது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், நான் முன்னர் தெரிவிப்பது போல இந்தியா அணுக்குண்டை பரிசோதனை செய்ததும் பாகிஸ்தானும் அணுக்குண்டை பரிசோதனை செய்ததும், இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்படுமாக இருந்தால் அது பாகிஸ்தானும் அதில் ஒரு பாரி அதில் ஒரு பாரிய நகர்வை மேற்கொள்ள தானும் அதற்கு ஆயத்தமாகும் என்பது தெளிவானது. அது ஒரு ஆசிய பிராந்தியத்தில் இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான முருகல் நிலை வந்து இந்த இந்தியாவின் தற்போதைய இந்த கனவுக்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கும் என்பது தெளிவானது. அமெரிக்கா இது தொடர்பில் எதனையும் பேசவில்லை, செய்யவில்லை. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இதுவரையிலும் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்புரிமை வீட்டோ அதிகாரத்தை அதிகமாக பயன்படுத்திய நாடு அமெரிக்கா. அப்ப அவர்களுக்கு இனிமேல் இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி, பிரேசில், ஆப்பிரிக்க நாடுகள் போன்றவர்கள் நிரந்தர உறுப்புரிமையுடன் வந்தால் அது மேற்குலகத்தின் நடவடிக்கைகள் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நிரந்தர உறுப்பு அங்கத்தவராக வர வேண்டுமாக இருந்தால் ஏற்கனவே ஐந்து நாடுகள் நிரந்தர உறுப்புரிமை கொண்ட நாடுகளாக இருக்கின்றது. ஆறாவது இந்தியா வர வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பிரான்சினுடைய ஆதரவு பற்றி கூறினீர்கள். நிச்சயமாக ஐம்பதுக்கு மேற்பட்ட வீதமான நாடுகள் ஆதரவு வழங்க வேண்டும். அதற்கு வேறு வேறு நாடுகள் தயாராக இருக்கிறார்களா?
ஓ அதற்கான முயற்சியைத்தான் இந்தியா மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. அதாவது ஏனைய நாடுகள் ஆதரவுகளை பெறுவதற்காகத்தான் இலங்கையினர் இலங்கையுடன் கூட ஒரு மென்போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. நிரந்தர உறுப்புரிமை உள்ள நாடுகளில் ரஷ்யா ஆதரவை வழங்கல் வழங்கலாம். ஆனால் சீனாவின் நிலைமை, சீனா இந்தியாவுக்கு வழங்குகிறதா வழங்காதா என்பது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகளை பொறுத்து தான் இருக்கு. பிரான்ஸ் வழங்கலாம், இந்தியா பிரித்தானியா வழங்கலாம். அமெரிக்காவின் நிலைமை கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இப்போது வான்ஸ் வந்து இருபத்தி ஓராம் தேதி இந்தியாவுக்கு வந்திருக்கின்றார். அதுவும் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியா தற்போது இந்த வரி உயர்வுகள் ஒரு புறம் இருக்கு. அந்த வரி உயர்வுகள் தொடர்பான கலந்துரையாடலுக்கு தான் வந்திருக்கிறார். வரி உயர்வுகள் தொடர்பான கலந்துரையாடல் என்றால் அதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால் ஏதோ ஒரு நிபந்தனைக்கு இந்தியா ஒத்துப்போக வேண்டும் என்பதைத்தான் அவர் சொல்ல வந்திருக்கிறார். ஜேடி வான்ஸை பொறுத்தவரையில் அவர் பேசுவது எல்லார் எங்களுக்கு தெரிந்த விடயம், ஐரோப்பாவில் போய் எவ்வாறு பேசினார் என்றது தெரிந்த விடயம். இப்ப அண்மையில் ஜெஃப்ரி சாக்ஸ் பேராசிரியர் கூட ஒன்றை கூறியிருந்தார், இந்தியாவை சீனாவுடனான ஒரு போருக்கு தள்ளுவதற்கு அமெரிக்கா கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது, நீங்கள் அந்த போருக்குள் இறங்கி விடாதீர்கள். ஏனென்றால் உக்ரைன் போரை உக்ரைனை எவ்வாறு தள்ளினார்களோ அவ்வாறுதான் தள்ளப்போகிறார்கள். அவர் ஒரு ஆலோசனையாகத்தான் கூறியிருந்தார். அவர் பல நாடுகளின் பேச்சுக்களில் பேச்சுவார்த்தைகளில் பங்கு பற்றியவர். மிக்கேல் கொப்பேஷேவ் கூட பொருளாதார ஆலோசகராக இருந்தவர். அவர் பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பல நிறுவனங்களில் பணியாற்றியவர். ஆனால் அதனை நெறியாள்கை செய்த இந்தியாவின் ஊடக பெண்மணி ஒருவர், அது இந்தி சீனாவுடன் என்ன மொழியில் பேச வேண்டும் என்று இந்தியாவுக்கு தெரியும் என்ற மாதிரி அவரை மட்டம் தட்ட முயற்சி இருந்தார். பிரச்சனையில அவர்கள் அறிவாளிகள் ஏதோ சொல்லிவிட்டார்கள். இனி சண்டை பிடிப்பதும் அதில் நீங்கள் சில மக்களில் இரண்டு விதம் இருக்கிறார்கள், இரண்டு விதமானவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, மற்றவர்களின் அனுபவத்தை பார்த்து தங்களை திருத்திக் கொள்வார்கள், தங்களுக்கு வரப்போகின்ற ஆபத்துக்களிலிருந்து தப்பி பிழைப்பார்கள். இன்னொரு தரப்பினர் இருப்பார்கள், தாங்களே சென்று தாங்களே அடி வாங்கி தாங்களே அனுபவப்பட்டுத்தான் திருந்து உணர்வார்கள். இப்ப இதில் எந்த வகையில் இந்தியா போக போகிறது என்பதை அது இந்தியா முடிவெடுத்துக் கொள்ளட்டும். இப்ப இலங்கை விவகாரத்தில் விவகாரத்திலும் இந்தியா எவ்வாறு இருந்தது என்பது ஒரு வரலாறு கண்ட உண்மை. இப்ப இப்போ ஜேடி வேன்ஸ் வந்திருக்கிறாரும் அதற்காக. இப்ப நீங்கள் கேட்டது போல ஐம்பது நாடுகளுடைய ஆதரவு இப்ப என்று சொன்னால் இந்தியாவால் திரட்டலாம் ஐம்பது நாடுகள். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னா, இதுக்கு நிரந்தர உறுப்புரிமை உள்ள ஐந்து நாடுகளும் ஒரு மனதாக ஒத்துழைக்குமா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. அமெரிக்கா அதற்கு ஒத்துழைக்க வந்தாலும் அவர்கள் நிபந்தனை வைப்பார்கள்.
இல்ல, அங்கேதான் பிரச்சனை இருக்கிற. உறுப்பு நாடுகள் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு வந்தாலும் இந்த அஞ்சு நாடுகளில் ஒரு நாடு வந்து தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இல்லை ஏற்க முடியாது என்றால் ஒன்றுமே செய்ய முடியாதானே. என்றபடியால் இது இலகுவான ஒரு விடயமாக பார்க்க முடியாது என்பதை கூறலாம்.
உண்மைதான்.
இப்ப இனி அமெரிக்கா, சீனா, இந்தியா இவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கு? இப்ப ஆசிய பிராந்தியத்தில் இந்த மூன்று நாடுகளுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கின்றது. அந்த நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது இந்தியாவை?
ஓ இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போது உங்களுக்கு தெரியும், ஜேடி வேன்ஸ் இருபத்தி ஓராம் தேதி வந்திருப்பார். அவர் வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் தொடர்பாக பேச போகிறார். ஆஹ் கிட்டத்தட்ட தற்போது நூற்றி முப்பத்தி ஒரு பில்லியன் டாலர்களாக இருக்கின்ற இருதரப்பு வர்த்தகத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கிட்டத்தட்ட அஞ்சூறு பில்லியன் டாலர்களாக அதிகரிக்க இரு நாடுகளும் முயற்சி செய்கின்றன. இப்ப அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போர் உங்களுக்கு தெரியும். இப்போ டரிஃப் வந்து, அதாவது வரி வந்து ஒரு ஆள் நூற்றி நாற்பத்தஞ்சு, ஒரு ஆள் நூற்றி இருபத்தஞ்சு அதுல நிக்குது. ஆனா இன்னும் அங்கால போகலை, நீ அடுத்தது இருநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போகும் என்று அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. அப்ப அந்த வர்த்தக போர் மிக தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது. அது சீனாவும் ஆஹ் அதற்கு இணங்கி போனதாக இல்லை. உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால், அமெரிக்காவிலிருந்து ஐந்து விகிதமான குரூட் ஆயிலை வந்து சீனா இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. இப்போது அதனை கனடாவிடம் இருந்து வாங்குவதற்கு சீனா முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றது. அதே போல போயிங் விமானத்தை வந்து போயிங் விமானம் அமெரிக்காவின் போயிங் விமானம் வந்து இருபத்தைந்து வீதமான வர்த்தகத்தை சீனாவுடன் தான் மேற்கொள்கின்றது. கிட்டத்தட்ட அடுத்த ரெண்டு வருடங்களுக்கு அவர்கள் வந்து நூற்றி எண்பது போயிங் விமானங்களை வாங்குவதற்கு ஓர்டர்களை கொடுத்திருந்தார்கள். இப்போது அதனை நிறுத்த சொல்லி உத்தரவு போயிருக்கின்றது, நிறுத்த சொல்லி. அவர்கள் அதற்கு பதிலாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏர்பஸ் விமானங்களை வாங்கலாம். அது அடுத்த பிரச்சனை. அடுத்ததாக சீனா இன்னொன்றை கூறியிருக்கின்றது, அமெரிக்காவின் இந்த வரி வரி அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான இந்த வர்த்தக போரில் ஏனைய நாடுகள் அதற்கு அமெரிக்காவுக்கு அனுசரணை வழங்குமாக இருந்தால் கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறப்படும். அண்மையில் சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு பேராசிரியர் கூறும்போது அவர் கூறியிருந்தார், சீனா தன்னை ஒரு போருக்கு தயாராகி தயாராக்கி கொண்டிருக்கிறது என்று கூறியிருந்தார் என்று என்று கூறியிருந்தார். அது உண்மை போலதான் இருக்கின்றது. என்னென்று சொன்னால் சீனா அண்மையில் ஜே தேர்ட்டி சிக்ஸ் ரக ஆறாம் தலைமுறை விமானத்தை களமிறக்கி இருக்கின்றது. இரண்டு தடவைகள் இரண்டு வீடியோக்களை நீங்கள் பார்த்திருக்கலாம் அந்த விமானம் பறந்து செல்வதை. அது முதல் முதலில் ஆறாவது தலைமுறை விமானத்தை களமிறக்கியது சீனாவாகத்தான் இருக்கு. அதே போல இந்த வாரம் ஒன்றை கூறியிருக்கிறது, நான் நியூக்ளியர் ஹைட்ரஜன் பொம் என்று சொல்லி, அதாவது நியூக்ளியர் இல்லாத ஹைட்ரஜன் பொம்மை வந்து ஹைட்ரஜன் குண்டை அது பரிசோதனை செய்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இரண்டு கிலோ எடையுள்ள அந்த குண்டு வந்து மக்னீசியம் ஹைட்ரைட் என்ற இரசாயன பொருட்களின் மூலம் தயாரித்திருக்கிறார்கள். ஆயிரம் டிகிரி செல்சியஸுக்கு டெம்பரேச்சரை உயர்த்தும் என்று சொல்லி, ஆயிரம் டிகிரி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பெருமளவான அந்த பெருமளவான ஆஹ் இந்த சூழல்ல இருக்கிற பெருமளவான பொருட்களை அத்தனையும் ஆஷா போடும் அல்லது மெல்ட் பண்ணி போடும் என்ற ஆயிரம் டிகிரி செல்சியஸ் அந்த அளவுக்கு வெப்பத்தை உயர்த்தும் என்று சொல்லியும் டிஎன்டி வெடிமருந்தை விட பதினைந்து மடங்கு வேகமா பலம் வாய்ந்தது என்றும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதன் அந்த குண்டு அவர்கள் பரிசோதித்த குண்டு வந்து ரெண்டு கிலோ எடை உள்ள குண்டைத்தான் பரிசோதனை செய்திருக்கிறார்கள். வீடியோவையும் பார்க்கலாம். அப்ப அதை இந்த ரெண்டு கிலோ என்று சொன்னால் அதுக்கு குரூஸ் மிசைல்ஸ் தேவையில்லை, அது ஒரு ட்ரோனால் கூட அதை கொண்டு செல்ல முடியும். அதான் அந்த அவங்களுக்கு சிக்கல். இப்ப ரெண்டு கிலோவை ஒரு ஆள் இல்லாத தாக்குதல் விமானத்தில் வைத்து கூட அவர்கள் தங்களுக்கு தேவையான இடங்களுக்கு நகர்த்த முடியும். பாரிய விமானம் தாங்கி கப்பல்களையும் அழித்து விட முடியும். ஆனால் இந்த மக்னீசியம் ஹைட்ரைட் என்ற மிகவும் ஒரு சிக்கலான சிந்தசிஸ் கொண்ட அந்த வெடி மருந்தை அவர்கள் ஒரு ஒரு வருடத்துக்கு நூற்றி ஐம்பது தொன் தயாரிக்க முடியும் என்றும் அதற்கான தயாரிப்புகள் இது வந்து ஒரு கடினமான தயாரிப்பு முறையாகத்தான் இதுவரை காலம் உலகில் இருந்தது. அதனை தாங்கள் சிம்பிளிஃபை பண்ணி இருப்பதாகவும் அதனை இலகுவாக தாங்கள் நூற்றி ஐம்பது டொன் இயர் தயாரிக்க முடியும் என்றும் கூறியிருக்கிறார்.
இப்போ படைக்கட்டமைப்பை பொறுத்தவரையிலும் நீங்களும் போன முந்த முதல் ஒரு முறை கதைத்திருந்தீர்கள், பென்டகனுக்கு விட மிக பாரிய ஒரு தலைமை பீடத்தை சீனா தயார் கட்டி கொண்டிருப்பதாக கூறியிருந்தேன் கூறியிருந்தீர்கள். அப்ப சீனாவும் ஒரு போருக்கு தயாராகிறது. ஆனால் இந்த போருக்குள் இந்தியா போகுமா என்றால் தான் சிக்கல். இப்ப இந்தியா இதற்குள் விழுந்து விடுமாக இருந்தால் ஆசிய பிராந்தியத்திலும் ஒரு படைவலி சமநிலை மாறும். இப்ப மத்திய கிழக்கில் எவ்வாறு மாறுதோ, ஆஹ் ஐரோப்பாவில் இப்போது ரஷ்யாவின் கையுக்குள்ள போய் எவ்வளவு எவ்வளவு மாறுதோ அதே போன்ற ஒரு மாற்றத்தை நாங்கள் ஆசியாவிலும் பார்க்கிறோம்.
உண்மைதான், நீங்கள் கூறுவது போல் சீனாவினுடைய பலம் அதிகரித்துக் கொண்டிருப்பதாக மேற்கத்திய நாட்டில் நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்று கூட கூறினார்கள், ஒரே நேரத்தில் ஆறு அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய அந்த சப்ளை செயின் சொல்வார்கள். ஒரு இடத்தில் முடிந்தவுடன் இன்னும் ஒரு ஆறு இடத்தில் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அணு ஆயுத போர் நடக்குமோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் போற போக்கை பார்த்தால் அணு ஆயுதம் தயாரிப்பதில் எல்லோரும் மிகவும் அக்கறையாக இருக்கிறார்கள். சீனா மட்டுமில்லை, இனி ஈரான் போன்ற நாடுகளும் இருக்கின்றது. இது என்ன விதமான தாக்கத்துக்களை ஏற்படுத்த போகின்றதோ தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசுகளை இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.